இப்போ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா sridivya அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பட வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு வந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே தான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஏங்க, ஒரு நடிகைக்கு மார்க்கெட் குறைஞ்சுன்னா அதுக்கு அதுக்கு முன்னால் நடித்த நடிகர்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்?
sivakarthikeyan கூட நடித்த எந்த நடிகை கூடயும் மற்ற நடிகர்கள் நடிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு காரணம்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் யார் சொன்னால்? கீர்த்தி சுரேஷோட யார் முதல்ல நடித்தா?
இவர் vishal அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானும் வந்து அரசியல் களம் சந்திப்பேன் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, முதல்ல அவர் அரசியலுக்கு நான் வர்றது உறுதின்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
vishal மேலே ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு ஆதங்கம் உங்களுக்கு?
அவருக்கு ஒரே தெரியாங்க, முட்டாள் அவங்க. நான் வந்து உண்மை சொல்லிகிட்டு இருக்கேன். மிச்சவங்கெல்லாம் கச்சா முச்சான்னு பொய் சுற்றில் சுட்டிகிட்டு இருக்கான். ஆனால் நான் நேர்மையாக பேசுகிறேங்கிறது பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதனால தான் எனக்கு நிறைய நேயர்கள் இருக்காங்க.
சிங்கர் சுசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பதிவு பண்ணாங்க. என்னன்னா நீங்கள் வந்து நிறைய வந்து அடல்ட் படம், அது மாதிரி ஆபாச படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகளை சப்ளை பண்ணதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பதிவு பண்ணாங்க.
பைத்தியம் பெதற்றுது, உளருது.
ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதல் ஏற்பட்டதாகவும் நடிகை வந்து அதுக்கு அது உண்மை இல்லை.
இல்லை, அது ஆறு மாதத்துக்கு முன்னால் வந்த கிசு கிசு, அது இல்லைன்னு ஆயிட்டு.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.
If Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர், அது மட்டும் இல்லாமல் யூடியூப் கிங்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நிறைய தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவர் மூலியமாக தான் நம்ம தெரிஞ்சுட்டு வந்துருக்கோம். ஸோ அந்த வகையில் சினிமா சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு bayilvan ranganathan அவர்கள். வணக்கம்ண்ணா.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். ஏன் காதலிச்ச மனைவியோட பார்த்திபனால் வாழ முடியல? அதே காரணம்தான். அதேமாதிரி சீதாவை கடத்தி கொண்டு போய் தான் கல்யாணம் பண்ணார் பார்த்திபன். ரொம்ப பேர் தெரியாது, இப்போ வந்த குட்டி பசங்கள்லாம் யாருக்கும் தெரியாது. அதேமாதிரி நளினி பெரிய நடிகை, அப்போ தான் வர்றாரு ராமராஜன். மருதாணிங்கிற ஒரு படத்தை மட்டும் இயக்கியிருந்தார். அந்த மருதாணிங்கிற படத்தில் நானும் செந்திலும் மெயின் காமெடி கேரக்டர் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து நடிகரானார். ஆனால் அப்போவே ராமராஜனோட அதிகமாக சம்பளம் வாங்குறவங்க நளினி. ஆனாலும் நளினி வீட்டில் அவங்க சம்பாத்தியத்தை நம்பி தான் இருந்தாங்க எல்லாருமே. அதை வெறுத்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு ஆசையில் ராமராஜனை கல்யாணம் பண்ணிட்டாங்க. ராமராஜனுடைய நடவடிக்கைகள் காரணமாக நளினி பிரிஞ்சாங்க. ராமராஜனுக்கு தான் மார்க்கெட்டு போச்சு, நளினி ஓஹோன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தங்களுடைய மகள் கல்யாணத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க. இப்போ வந்து நளினியும் ராமராஜனும் மிகச்சிறந்த நண்பர்கள். ராமராஜனும் நளினியை பற்றி எந்த குறையும் சொல்லலை, நளினியும் ராமராஜனை பற்றி எந்த கிசுகிசும் வந்ததில்லை. அதே காரணத்தினால இப்போது சைந்தவியும் அவங்க தனி விட்டு எடுத்து போயிட்டாங்க. அடுத்த கட்டத்தில் அவங்க நிச்சயமாக பின்னணி பாடகி ஆவாங்க. பின்னணி பாடகியாக அடுத்த கட்டத்துக்கு ப்ரொமோஷன் ஆவாங்க. அதேமாதிரி ஜிவி பிரகாஷ் அடுத்த கட்டத்துக்கு மிகச்சிறந்த இசையமைப்பாளர், மிகச்சிறந்த நடிகர். ஏன்னா அவருக்கு நல்லா நடிப்பு வருது. மிகச்சிறந்த நடிகராகவும் இசையமைப்பாளரும் மாறுவார். ரெண்டு பேரையும் வாழ்க வளமுடன் வாழ்த்துறது தான் நம்முடைய வேலையை தவிர அதுனுள்ள இதுனுள்ள நாம் சொல்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. இது அவங்க வாழ்க்கை, அவங்க உரிமை. இதில் நாம ஏன் தலையிடணும்?
இல்லைன்னா பள்ளி பருவத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காதலிச்சிருக்காங்க. ஸோ ஒரு காதல் மனைவிக்கு இந்த ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா அதை தவிர்த்து கூட படங்கள் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு sivakarthikeyan இருக்கிறாரு, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒரு ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகராக வளர்ந்துருக்காரு. அவரும் இந்த அளவுக்கு வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி வளரலையே. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட நடிப்பு மூலியமாக கதைகள் மூலியமாக தானே வளர்ந்து வந்தார். ஸோ தன்னோட காதல் மனைவிக்கு இந்த ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அதை அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கலாமே.
மனைவிங்கிறது உரிமை எடுத்துக்கிறது ஒரு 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 கால ஒரு எல்லை தாங்க. எல்லாரும் அதாவது ஏன் என்னுடைய உரிமைகளை மனைவி வேற செலுத்தவே கூடாது. மனைவியோட உரிமைன்னு சிலது இருக்குது. அவங்க உரிமைகளை நம்ம தலையிடுறதுக்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. கோர்ட்டும் அதுதான் சொல்லுது. அதனால் அதாவது ரெண்டு தண்டவாளம் ஈவனாக போயிட்டு இருந்ததுன்னா பிரச்சனையே இல்லை. அங்கே ஒன்று போச்சு இங்கே ஒன்று போச்சுன்னு ரயில் கவுந்துரும், வாழ்க்கை கவுந்துரும். இதை புரிஞ்சுங்க.
இப்போ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா sridivya கிட்டத்தட்ட வந்து அவங்க ஒரு சில படங்கள் பண்ணியிருந்தாலுமே வந்து ஒரு பெரிய பேரும் புகழுமும் கிடைச்சிச்சு அந்த நடிகைக்கு, நிறைய அவார்டும் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஒரு அடுத்த கட்டையாக அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பட வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு வந்துச்சு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே தான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ஏங்க, ஒரு நடிகைக்கு மார்க்கெட் குறைஞ்சுன்னா அதுக்கு அதுக்கு முன்னால் நடித்த நடிகர்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? ஏன் திவ்யாவை ஸ்ரீதிவ்யாவுக்கு வந்த வாய்ப்புகளை sivakarthikeyan கெடுத்தாரா சொல்லுங்கள்?
sivakarthikeyan கூட நடித்த எந்த நடிகை கூடயும் மற்ற நடிகர்கள் நடிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு டாக் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் யார் சொன்னால்? கீர்த்தி சுரேஷோட யார் முதல்ல நடித்தா அதுக்கப்புறம் நடிக்கலையா? தவறான தகவலை சொல்லாதீங்க.
இப்போ அவங்க பெரிய பட வாய்ப்புகள் தமிழில் இல்லையேண்ணா keerthisuresh.
யாருக்கு? keerthisuresh ஹிந்தியில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஹிந்தியில் அதிகமான சம்பளம் வாங்குறாங்க. அது தெரியுமா? வருண் தவானோட ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அதில் வந்து அதிகமான சம்பளம், கிஸ்ஸிங் சீன்ஸ்லாம் நடிச்சிருக்காங்க. அதனால் தவறான தகவலை கொடுக்கக்கூடாது.
சரி, sivakarthikeyan கூட நடித்த நடிகைகள் இப்போ யார் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்காங்க? நீங்கள் வந்து ஒரு பேக்ரவுண்டு பின்புலத்துலேருந்து வந்த நடிகைகளை பேசாதீங்க. இப்போ ஒரு புதுமையாக ஒரு முதல் படமாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட படத்தில் நடித்தவங்க எந்த நடிகை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய லெவலில் இருக்காங்கன்னு சொல்லுங்க. sridivyaவை எடுத்துக்கங்க, இப்போ ரீசெண்டாக டான் படத்தில் நடித்த நடிகை எடுத்துங்க, இதில் யார் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அளவில் இருக்காங்க?
ஏங்க, ஒரு நடிகையோட நடித்து அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியது அந்த சம்மந்தப்பட்ட நடிகையினுடைய திறமையும் அணுகுமுறையும் தான். அதுக்கு எப்படி sivakarthikeyan நீங்கள் குறை சொல்லுவீங்க? எனக்கு புரியவே இல்லை. ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, பட வாய்ப்பு அடுத்த படத்தில் கிடைக்கலன்னா அதுக்கு sivakarthikeyan பொறுப்பு? தப்பு. அது சினிமாவில் நீங்கள் சரியாக எனக்கு புரிஞ்சுக்கணும்னு அர்த்தம். இப்போது sivakarthikeyan என்னோட தான் நடிக்கணும், நீ வேறு படத்தில் நடிக்கக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டார்.
அப்படின்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டாக. அப்படிலாம் sivakarthikeyan எந்த விஷயத்தையும் தலையிட்டதே இல்லையே.
sivakarthikeyan கூட கூட நடிக்கிற நடிகைகள் கூட இண்டஸ்ட்ரியில் உள்ள நடிகர்கள் நடிக்க மறுக்கிறாங்கன்ற ஒரு தகவல் வந்து
எந்த படத்தில் சொல்லுங்க பார்ப்போம். கீர்த்தி சுரேஷோட யார் நடிக்க மறுத்தா?
vijay மட்டும் தான் நடிச்சிருக்காரு, வேற யாரும் நடிச்சிருக்காரு?
இல்லை இல்லை, எல்லோரும் நடிச்சுக்கிட்டு அது பிஸியாக இருக்காங்க. நேஷ்னல் அவார்டு வரைக்கும் வாங்கிடுச்சு. அப்புறம் என்ன
வேற keerthisuresh விட்டு வேற யாரையாவது sridivyaவை எடுத்துக்கீங்க.
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ டான் படத்தில் நடித்த ஹீரோயின் ஏன் தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைக்கல? ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கதாநாயகிகளோட வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகனோட நடிக்கிறதுக்கு விருப்பப்படுறவங்க தான், ஏன் அவங்களுக்குலாம் அந்த பட வாய்ப்பு கிடைக்கல?
ஏங்க அந்த மற்ற கதாநாயகர்கள் அவன் அவனுடைய நடிப்பை பார்த்து அவனுடைய திறமையை பார்த்து இந்த கேரக்டருக்கு பொருந்துன்னா போடத்தான் செய்வாங்க. இதுக்கு சிவகார்த்திகேயனையோ மற்ற நடிகர்களையோ குறை சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. யாரை எந்த படத்துக்கு போகணும்னு தேர்ந்தெடுக்க வேண்டியது தயாரிப்பாளர், இயக்குனர், எல்லாவற்றுக்கும் மேலாக அதில் யார் அதிகமாக சம்பளம் வாங்குறாருன்னு பார்த்தா sivakarthikeyan. sivakarthikeyan தான் இந்த கேரக்டருக்கு sivakarthikeyan தேவைன்னு சொன்னால் அவர் போடுவார். இப்போ சமீபத்தில் கூட வடிவுக்கரசி கேட்டுச்சு, நான் எத்தனையோ தடவை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தம்பி சிவகார்த்திகேயனுக்கு சான்ஸு கேட்டேன் நடிக்க சொல்லி தரலைன்னாரு. இது sivakarthikeyan குற்றமா? அவருடைய பார்வையில் அந்த கேரக்டருக்கு சிவ வடிவுக்கரசி பொருத்தமாக இல்லாமல் இருந்திருப்பாங்க. அது யார் தப்பு?
தனுஷ் அவர்களோட டிவோர்ஸ் மேட்டர் தானே இப்போ தொடர்ந்து இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர் நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் விஷயத்தில் ரொம்ப அதிகமான ஒரு டாக் சோசியல் மீடியாவில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் வந்து தனுஷ் அவர்களுக்கு வந்து அவங்க ஃபேமிலியில் செகண்ட் மேரேஜ் இமீடியட்டாக பண்ணுறதுக்கு வந்து ஒரு முழு ஈடுபாடோட அவங்க ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கிறதா வந்து நியூஸ் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை?
முதல்ல நீங்கள் தவறான கருத்து சொல்கிறீங்க. உடனடியாக இல்லை, ஒரு வருஷம் ஆயிட்டு ஒரு வருஷம் ஆயிட்டு இப்போ ரெண்டாவது டிவோர்ஸுன்னு கன்ஃபார்ம் ஆயிட்டு. ஒரு டிவோர்ஸ் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதம் கொடுத்துருவாங்க, ஆகஸ்ட் செப்டம்பர் கொடுத்துருவாங்க.
இன்னும் கிடைக்கல இல்லை. அதான் டிவோர்ஸ் க கிடைச்ச உடனே எடுத்துருவாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், டிவ ஆமாம், அவர் எத்தனை நாளைக்கு சும்மா இருப்பார்? அவருக்கும் வயசாகி போச்சு இல்லை, நாற்பத்தி ரெண்டு வயசாகி போச்சு. அதனால் அடுத்த கல்யாணம் ஒரு தாய் தகப்பங்கிற முறையில் அது கஸ்தூர் ராஜாவுக்கும் அவர் மனைவிக்கும் உண்டான கடமை. அந்த கடமையை செய்கிறாங்க. அந்த கடமையை நாம் செய்யும்போது ஐயோ ஏன் அடுத்த ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாங்க கேட்குறதுக்கு நாம் யார்? நல்லா இருக்கட்டுன்னு வாழ்த்துங்க. அதனால தான் யூடியூப்பில் நான் வந்து உண்மையை சொல்லிகிட்டு இருக்கேன். மிச்சவங்களாம் கச்சா முச்சான்னு பொய் சு சுட்டில் சுட்டிகிட்டு இருக்கான். ஆனால் நான் நேர்மையாக பேசுகிறேங்கிறது பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதனால தான் எனக்கு நிறைய நேயர்கள் இருக்காங்க.
யார் அந்த பெண்?
அது அவங்க கஸ்தூர் ராஜா வந்து அவருடைய சொந்தத்திலே தேனியிலேயே அவங்க வந்து தெலுங்கு பேசுகிறவங்க. அதனால் அவங்க சொந்தக்கார பொண்ணு அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்து இவர் நடிகர் தாம்மா, இப்படி தான் இருப்பார், நீ விட்டு கொடுத்து போகணுன்னு அது லெசன் சொல்லி அதை அவ அந்த பொண்ணோட மண்டையில் ஏற்றி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவாங்க.
அவங்க சொந்தக்கார பொண்ணு தான் முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதல் ஏற்பட்டதாகவும் ரஜினி அவர்களும் அதுக்கு அது உண்மை இல்லை.
இல்லை, அது ஆறு மாதத்துக்கு முன்னால் வந்த கிசு கிசு அது இல்லைன்னு ஆயிட்டு உண்மை இல்லை.
அவங்க இரண்டாவது திருமணம் பண்ணுறதுக்கு ரஜினி ஓகே சொல்லலையா?
இல்லை இல்லை இல்லை, இன்னும் ரெண்டாவது திருமணம் பண்ணுறதுக்கு ஐஸ்வர்யா தன்னை தயார்படுத்திக்கல.
அது ஒரு ஒன்று. ரெண்டாவது, நம்ம வலைதளத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, இஷ்டத்துக்கு அவுத்து விட்றாங்க. ஆனால் அவங்கள எவனும் குறை சொல்கிறது இல்லை. இந்த பொண்ணை அதிகமாக நேரம் உள்ள எண்ணெயை தான் பிடிச்சி காய்ச்சுறாங்க. காய்ச்ச முடம் கல்லடி உள்ளுன்ட்டு நானும் என் பாட்டுக்கு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கேன். இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு. அதாவது தனுஷ் வீட்டில் அவருக்கு பொண்ணு பார்க்குறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா இன்னும் யாரு யாருடைய காதல் வலையிலையும் விழலை. சமீபத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அந்த மாதிரி எப்போவுமே சும்மா இல்லை, அது ஒரு சினிமா மேலே ஒரு கிரேஸ். இப்போ சமீபத்தில் கூட நர்ஸுகளை பற்றிய ஒரு குறும்படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. அது கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி குறும்படத்தை, அதாவது லாஸ் எல்லாம் எடுப்பாங்க, ஒன்று பொழுதுபோக்கு படம், இல்லைன்னா ஒரு குறும்படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க தன்னை பிஸியாக தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
தனுஷ் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஏங்க, எப்போ வேணாலும் யார் வேணாலும் கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது அவங்களுக்கு தான் தெரியும். ஐஸ்வர்யா மனசுக்குள்ளே போய் நீ யாரை கல்யாணம் பண்ண போகிற நான் கேட்டு தெரிஞ்சுக்க முடியுமா சொல்லுங்கள்? ஆனால் இது வரைக்கும் ஐஸ்வர்யா தரப்பில் இருந்து ஐஸ்வர்யாவோ அவருடைய தந்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோ திருமணம் என்ற பேச்சை எடுக்கலை. இப்போ தான் சௌந்தர்யா ரெண்டாவது புருஷனுக்கு உள்ள பையனுடைய பிறந்தநாள் விழாவை இப்போ கொண்டாடினாங்க. அதாவது அது சௌந்தர்யாவுக்கு எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணாரோ அதே மாதிரி நிச்சயமாக, ஏன்னா வாழ்க்கையில் பெண்ணுங்கிறவர்களுக்கு ஆண் துணை தேவை. அந்த அடிப்படையில் ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
இப்போ கடைசியாக ஒரே ஒரு விஷயம், இப்போ சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயம் பதிவு பண்ணுறாரு. சி vijay அவர்களோட முடிவு என்னவா இருக்கும்?
விஜயோட கூட்டணி வச்சுக்கிறதா அவர் சொல்லவே இல்லையே.
இல்லை, சீமான் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு, vijay தமிழக வெற்றி கழகத்தோட வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு நான் தயார், ஸோ vijay அவர்கள் ஓகே சொன்னால் நானும் சேர்ந்து பணியாற்றுறதுக்கு தயார் அப்படின்னு.
என்ன சொன்னார்? கூட்டி இல்லை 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 தமிழக வெற்றி கழகத்துடன் நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு போவதா, நாம் தமிழர் கட்சியுடன் வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு போவதா?
அப்போ சீமானோட வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் கூட்டணி போவாருன்றீங்களா?
அதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் த vijay வந்து அவருடைய மோட்டிவ் வந்து எப்படியும் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணுங்கிறதான் அவருடைய எய்ம். அதுக்காக தான் அவர் கட்சி தொடங்குறாரு. அதிகாரத்தை தன்வசப்படுத்திக்கணும், மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. இன்னும் அப்படி என்னுடைய நினப்பு.
அப்படி கூட்டணி போனாங்கன்னா யார் வந்து முதலமைச்சராக இருப்பாங்க, யார் துணை முதலமைச்சராக?
அதைத்தானே நான் இப்போ சொன்னேன். நான் கேட்டது நீங்கள் புரிஞ்சுக்கலையே. கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகம் தலைமையாக இருக்குமா, இல்லை நாம் தமிழர் கட்சி தலைமையாக இருக்குமான்னா, vijay கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி தலைமையான கூட்டணிக்கு ஒத்துக்க மாட்டார். என் தலைமையில் எனக்கு சப்போர்ட் பண்ணி வாங்க அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து எய்மே முதலமைச்சரானுங்கிற ஒரே எய்மில் தான் அவர் வந்து களத்தில் இறங்குறார்.
நிறைவாக ஒரே ஒரு கேள்வினா, உங்களை பற்றி இன்னும் சிங்கர் சுசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பதிவு பண்ணாங்க. என்னன்னா, நீங்கள் வந்து நிறைய வந்து அடல்ட் படம், அது மாதிரி ஆபாச படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகளை சப்ளை பண்ணதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பதிவு பண்ணாங்க. ஸோ அதை உங்களோட கருத்தா என்னன்னு நீங்கள் அதை பதிவு பண்ண விரும்புறீங்க?
அதெல்லாம் சத்தியமான பொய், பிதற்றல், ஒன்றாம் கிளாஸ் பொய். இப்போ நீ தான் பத்திரிகைக்காரனாக இருக்க, இவ்வளவு நாளில் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு புகாரை என் பேரில் சொல்லியிருக்காங்களா? சொல்லுப்பா. ப்ளூ ஃபிலிமில் நான் எங்கள் ஆள் அனுப்புகிறேன் அப்படின்னு நீ வாயில், அதாவது கூசாமல் ஒரு முழு பொய்யை சொல்லியிருக்க. இது ஆண்டவனுக்கே அடுக்காது. பைத்தியம், பிதற்றுது, குளறுது. அது முதல்ல என்ன சொல்லுது? நான் போய் நாலு பேரை வச்சு அடிப்பேன், நான் போய் அடிப்பேன்னு சொல்லுது. அதுக்கு அடுத்த நாளே பயில்வான் என்னை பத்து பேரை வச்சு அடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லுது. அதாவது முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறது அந்த பொண்ணோட வேலையாக போச்சு. இப்போ ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு, அவருடைய கணவனை பற்றி பேசக்கூடாதுன்னு. அதனால் ஒரு ரெண்டு மூணு நாளாக சும்மா இருக்குது. அதை மறுபடியும் என்ன சீண்டி விட சொல்கிறியா?
ஸோ அதே மாதிரி விஜயகாந்தோட பையன் சண்முக பாண்டியன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் நேரடியாகவே வரதா தகவல் ஒன்று இருக்கு.
கண்டிப்பாக வருவார். ஏன்னா பெரியண்ணாங்கிற படத்தின் மூலம் ஹீரோவாக தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டவர் vijay. அதுக்கு காரணம் விஜயகாந்த். ஏன்னா விஜயகாந்த் தன்னுடைய சொந்த சக சகோதரனாக தான் விஜயை நினைக்கிறாரு. அதே மாதிரி கோட் படத்துலையும் விஜயகாந்துடைய கிராஃபிக்ஸ் ஒர்க்கு அந்த விஜயகாந்த் தன்னுடைய படத்தில் இருக்கணுங்கிற நன்றி பெருக்கோடு செஞ்சுருக்காரு. அதனால் கண்டிப்பாக சண்முகபாண்டி இசை வெளியீட்டு விழாவுக்கு vijay வருவார்,
வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்களா இல்லை வர வருவாருன்ற ஓகே,
கண்டிப்பாக வருவார். ஏன்னா படத்திலே விஜயகாந்த் கிராஃபிக்ஸில் வச்சுருக்காரு. ஸோ விஜயகாந்துடைய ரசிகர்களுடைய ஆதரவு வேணுங்கிறக்கா வருவாரா இல்லையா? அப்படி கூட்டி கழித்து பாருங்கள், சரியாயிரு.
அது எலெக்ஷனை முன் வச்சு தான் வருவார்.
எலெக்ஷனை முன் வச்சுன்னு இல்லை, ஒரு ஏங்க படத்திலே விஜயகாந்தை கிராஃபிக்ஸ் காமிச்சிருக்காரு. எதுக்காக? விஜயகாந்த் என்னுடைய ஆளுங்கிறதுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக. ஸோ விஜயகாந்துடைய ரசிகர்களுடைய ஆதரவை பெறணும், நம்பிக்கையை பெறணுங்கிறதுக்காக கண்டிப்பாக சண்முகபாண்டி இசை வெளியீட்டு விழாவில் vijay கலந்துக்குவார்.
ஓட்டு எண்ணிக்கை கூட்டுறதுக்கு இதுதான்
அதை நான் சொல்ல மாட்டேன், அது ஏன் ஏற்புடையது அல்ல. நான் ஏன் கொச்சப்படுத்தி பேசணும்? அவர் நல்ல மனுஷன் vijay. அதனால் தன்னுடைய உடன்பிறந்த அண்ணன், உடன்பிறவா அண்ணன் விஜயகாந்த் இசை வெளியீட்டில் அவருக்கு வர்றாரு. ஏன்னா ராகவா லாரன்ஸு அந்த படத்திலே ஒரு ரெண்டு நாள் நடித்து கொடுத்துருக்காரு. ராகவா லாரன்ஸை விடவா குறைஞ்சிட்டார் vijay? அதாவது எந்த வித பிரதிபலனும் இல்லாத, அதாவது விஜயகாந்திடம் கேப்டனிடம் பெறாத ராகவா லாரன்ஸு விஜயகாந்துக்காக செய்கிறாரு, சண்முக பாண்டியன் படத்தில் நடிக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சண்முக பாண்டியனுக்கு உதவ வேண்டியது, ஆதரவு கரம் நீட்ட வேண்டியது விஜயுடைய கடமை. அந்த கடமையை vijay கரெக்டாக நிறைவேற்றுவார்.
இப்போ அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு கோடி வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கேட்டதாக ஒரு தகவல் இருக்குது. ஸோ அவர் இப்போ அவரோட சம்பளத்தையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்திருக்காரு. அதோட காரணம் என்ன?
ஏங்க, தயாரிப்பாளருக்கும் அஜித்துக்கும் உள்ள பிரச்சனை இது. தயாரிப்பாளர் எவ்வளோ கட்டுப்படி ஆகுதோ அதை அஜித்து கொடுப்பார். இதில் நாம் ஏன் போய் தலையிடணும்? தலையை தயாரிப்பாளர் சொன்னாரா நூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபா அஜித் கேட்டாருன்ட்டு? இல்லை அஜித் கே சொல்கிறாரா நான் நூற்றி எண்பத்தி மூணு ரூபா கேட்டேன்ட்டு? இந்த ப்ராப்ளம் வந்து தயாரிப்பாளருக்கும் அஜித்துக்கும் உள்ள பிரச்சனை. இதில் ஏன் நான் மூக்கு நுழைக்கணும்னு கேட்குறேன். எவ்வளோ வாங்கிட்டு போனால் எனக்கு என்ன? படம் நல்லா இருக்கணும், படம் நல்லா இருந்தால் நல்லா நல்ல விமர்சனம் கொடுப்பேன், படம் நல்லா இருந்தால் ரசிகர்களும் பார்ப்பாங்க.
ஸோ இவர் vishal அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானும் வந்து அரசியல் களம் சந்திப்பேன் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமா சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை முதல்ல அவர் அரசியலுக்கு நான் வர்றது உறுதின்னு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் பார்ப்போம். ஏங்க ஒரு தேர்தலில் இடைத்தேர்தலில் ஒரு வேட்புமனுவை சரியாக ஃபுல்லப் பண்ண தெரியாமல் அவன் தூக்கி வீசிட்டான் எலெக்ஷன் கமிஷன்காரன். என்னத்த பேசுறது?
vishal மேலே ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு ஆதங்கம் உங்களுக்கு?
அவருக்கு ஒரே தெரியாங்க, முட்டாள் அவங்க. அதாவது பத்திரிகையாளர்கள் தயவு வேணும்னு நினைக்கணும். உள்ளுக்குள்ளே என்ன பிடிக்காமல் இருந்தால் கூட நான் ஒரு நல்ல கேள்வி கேட்டேன், நீ ஏன் இப்படி பார்க்குற, எங்களுக்கு நடிக்க தெரியாத, ஏன் இதுக்கு முன்னால் கேள்வி கேட்டேன்னா இப்படி பார்க்கலையே, நான் நல்ல கேள்வி தானே கேட்டேன், என்ன ஆபாசமாக கேள்வி கேட்டேனா, இல்லாட்டி நீ உன்னுடைய முன்னாள் காதலி பற்றி கேட்டேனா? நான் இவர் கேள்வி பதில் சொல்ல மாட்டேன். இப்போது படம் ஊற்றிக்கிச்சுல, எனக்கு தெரிஞ்சுங்க ஐம்பது ஒரு சர்வீஸு பத்திரிகைக்காரனை பாய்ச்ச எந்த நடிகனும் நடிகையும் தயாரிப்பாளர் இயக்கணும் உருப்பட்டதாக வரலாறுல இல்லை.
ஓகேண்ணே. ஸோ ரொம்ப நன்றிண்ணே. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்கள் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டேன். மீண்டும் வந்தமைக்கு நன்றி.
வாழ்க வளமுடன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.